வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது தமிழக அரசோட ஒரு சூப்பரான முயற்சி, புத்தாக்க பற்றுச்சீட்டு திட்டம், அதாவது ஐவிபி.
ஆமாங்க, innovation voucher program.
Correct. இது என்ன, யாருக்கெல்லாம் இது யூஸ் ஆகும், குறிப்பா இந்த எம்எஸ்எம்இன்னு சொல்றோமே, சிறு குறு தொழில்கள், அப்புறம் ஸ்டார்ட் அப்ஸ், இவங்களுக்கு இது எப்படி உதவுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற சில குறிப்புகளை வச்சு பேசலாம். ரெடியா?
நிச்சயமா பேசலாமே. இது வந்து மாநில அரசு நடத்துற ஒரு நல்ல திட்டம். அஹ், இதோட முக்கிய நோக்கம் என்னன்னா, நம்ம எம்எஸ்எம்இ ஸ்டார்ட் அப்ஸ் கிட்ட இருக்கிற அந்த புது ஐடியாக்கள் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
அதுக்கு ஒரு உயிர் கொடுக்கறது தான். நிறைய தடவை நல்ல ஐடியா இருக்கும், ஆனா அதை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போக முடியாம போயிடும்.
அதுதான் பிரச்சனை. ஃபண்டிங் இல்லனா சரியா கைட் பண்றதுக்கு ஆள் இல்லாம.
அதேதான். அந்த கேப்பை ஃபில் பண்றதுக்கு தான் இந்த ஐவிபி. குறிப்பா ஆராய்ச்சி, புதுமை இதெல்லாம் ஊக்குவிக்கிறாங்க.
ஓகே. இது எல்லா விளம்பர தொழில்களுக்கும் பொருந்துமா, இல்ல ஏதாவது குறிப்பிட்ட துறைகள் இருக்கா?
இல்ல, அதுதான் இதுல ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இது வந்து ஒரு சில துறைக்கு மட்டும் இல்ல. விவசாயம் இருக்கு, அப்புறம் சுற்றுச்சூழல், energy, engineering, health care, nano technology கூட இருக்கு.
ஓஹோ, நானோ டெக்னாலஜியா?
ஆமா, ஆட்டோமொபைல்ஸ், ஈவன் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் வரைக்கும் போகுது. ஸோ நிறைய ஃபீல்ட்ஸ் கவர் ஆகுது.
அப்போ பரவலா நிறைய பேர் இதுல பயனடைய வாய்ப்பு இருக்கு போல. ரொம்ப நல்ல விஷயம். சரி, இதுக்கு நிதி உதவி எப்படி கிடைக்குது? அந்த வவுச்சர் சிஸ்டம் பத்தி சொன்னீங்களே.
ஆமா, இதுல வந்து மாநில அளவுல ஒரு செலெக்ஷன் கமிட்டி இருக்கு. அவங்க ஐடியாக்களை பார்த்துட்டு ரெண்டு விதமா ஃபண்டிங் கொடுக்குறாங்க. ஒன்னு வந்து வவுச்சர் ஏ.
வவுச்சர் ஏ, அது எதுக்கு?
உங்ககிட்ட ஒரு ஐடியா இருக்கு, அதை வந்து ஒரு ஒர்க்கிங் ப்ரோட்டோடைப்பா மாத்தணும். அதாவது செயல்முறை முன்மாதிரி.
சரி சரி, வெறும் பேப்பர்ல இல்லாம செஞ்சு பாக்குறதுக்கு.
கரெக்டு. அதுக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் மானியம் தராங்க. உங்க ஐடியா வேலை செய்யுமான்னு டெஸ்ட் பண்ண இது உதவும்.
ஓ, ரெண்டு லட்சமா? இது முதல் படிக்கு இல்லையா?
ஆமா, இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப், உங்க ஐடியாவுக்கு ஒரு உருவம் கொடுக்க.
சூப்பர். சரி, புரோட்டோடைப் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து?
அடுத்தது தான் வவுச்சர் பி. உங்க புரோட்டோடைப் ஓகே ஆயிடுச்சுன்னா அதை கமர்ஷியலைஸ் பண்ணணும் இல்லையா?
ஆமாம், மார்க்கெட்க்கு கொண்டு போகணும்.
அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் மானியம் தராங்க.
ஓ, இது கமர்ஷியலைசேஷனுக்கு அஞ்சு லட்சம் வரைக்கும்.
ஆமா, மார்க்கெட் ரிசர்ச் பண்றது, இல்லைன்னா ஆரம்ப கட்ட உற்பத்தி பண்றது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு.
அப்போ யோசனையிலேருந்து சந்தை வரைக்கும் சப்போர்ட் இருக்கு. ரொம்ப பிராக்டிக்கலா யோசிச்சிருக்காங்க.
ஆமா, ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் தேவைப்படுற உதவியை மனசுல வச்சு பண்ணிருக்காங்க.
சரி, இப்போ இந்த பண உதவி மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது சப்போர்ட் கிடைக்குமா? சில சமயம் பணம் மட்டும் பத்தாதே.
கரெக்ட், நல்ல கேள்வி. அதுதான் இந்த திட்டத்தோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி. இது வெறும் ஃபண்டிங் மட்டும் இல்ல, அறிவுசார் ஆதரவுன்னு சொல்றோம் இல்லையா, இன்டெலெக்சுவல் சப்போர்ட், அதுவும் இருக்கு.
ஓ, அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது இந்த நிறுவனங்கள் வந்து அவங்களோட ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு அறிவுசார் கூட்டாளரோட உதவியை பயன்படுத்திக்கலாம்.
நாலேஜ் பார்ட்னரா? அது யாரு?
அது வந்து ஒரு யூனிவர்சிட்டியா இருக்கலாம், இல்லனா ஒரு ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டா இருக்கலாம். அவங்க கிட்ட இருந்து டெக்னிக்கல் கைடன்ஸ், ரிசர்ச் சப்போர்ட் இதெல்லாம் வாங்கிக்க இது என்கரேஜ் பண்ணுது.
அப்போ ஒரு சின்ன ஸ்டார்ட் அப்க்கு கூட பெரிய யூனிவர்சிட்டியோட லேப் வசதி இல்லன்னா எக்ஸ்பர்ட் அட்வைஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா, அதுதான் முக்கியம். பொருள் மேம்பாடு, அதாவது ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் இல்லனா ப்ராசஸ் டெவலப்மெண்ட், இதுக்கெல்லாம் சரியான வழிகாட்டுதல் கிடைக்கும்.
இது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நிறைய எம்எஸ்எம்இ ஸ்டார்ட் அப் கிட்ட இந்த மாதிரி வசதிகள் இருக்காது.
ஆமா, அந்த கேப்பை இது ஃபில் பண்ணுது. சோ பணம் பிளஸ் அறிவுசார் உதவி ரெண்டும் சேரும்போது வெற்றி வாய்ப்பு அதிகமாகும்.
புரியுது. அப்போ சுருக்கமா சொன்னா, ஒரு புது ஐடியாவை செயல் வடிவமாக்கி சந்தைக்கு கொண்டு வர்றதுக்கு தேவையான முழுமையான சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி இது.
கரெக்டா சொன்னீங்க. நிதி உதவி கூடவே டெக்னிக்கல் நாலேஜ் சப்போர்ட், இது ரெண்டும் சேர்ந்து எம்எஸ்எம்இ ஸ்டார்ட் அப்க்கும் ஒரு பெரிய பூஸ்ட் கொடுக்கும்.
அப்போ நீங்க ஒரு தொழில் முனைவோர்னா, இல்ல உங்ககிட்ட ஒரு புதுமையான யோசனை இருந்தா, அத அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக இந்த மாதிரி அரசு திட்டங்கள் எப்படி ஒரு கருவியா இருக்கலாம்னு நீங்க கண்டிப்பா யோசிக்கணும்.
ஆமா, இது ஒரு நல்ல வாய்ப்பு.
இன்னைக்கு நாம இந்த ஐவிபி பத்தி பார்த்தோம். இது மாதிரி இன்னும் என்னென்ன வாய்ப்புகள் உங்க தொழில் வளர்ச்சிக்கு உதவலாம், ஒருவேளை உங்க அந்த சூப்பர் ஐடியாவுக்கு இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்குமோ, அதை நீங்க தான் யோசிச்சு பயன்படுத்தி பார்க்கணும். சரியா? இந்த மாதிரி ஒரு முறையான அமைப்பு இருக்கும்போது சரியான பார்ட்னரை கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த உறவை எப்படி வெற்றிகரமா கொண்டு போறதுக்கும் ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். உங்க வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு சீக்கிரமா கொண்டு போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஒருவேளை இது உங்களுக்கு சரியா இருக்கலாம். தொழில் குருவை உடனடியா தொடர்பு கொள்ளணும்னு நீங்க ஃபீல் பண்ணா, இதோ அவங்க WhatsApp number plus ninety one seven three five eight two double five six four nine. கேட்டு பாருங்க.